Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். மக்களை முட்டாள நினைக்கிற இடத்துல தான் அதெல்லாம் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. என்ன வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு ஜெயிக்கணும் பிஜேபியினுடைய கூட்டணி அப்படின்னம்னா பிஜேபியினால என்ன பலன் கிடைச்சதுன்னு ஐயா ராமதாஸ் சொல்லட்டுமே. நீங்கள் தானே நெய்வேலியில் போராடினீங்க, நிலத்தெல்லாம் எடுக்கிறாங்கன்னு. நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் யாருது? என்எல்சி யார் கையில் இருக்குது? இந்திய ஒன்றிய அரசு கிட்ட. ஏதாவது செஞ்சாங்களா? அப்புறம் நீங்கள் வந்துட்டு மாற்றி பேசி அப்படியே மோடி நல்லவர் அப்படின்னு அப்படியே போட்டுருவாங்களா மக்கள்? நீங்கள் தான் அரசியல் படுத்துறீங்க, நீங்கள் தான் அதுக்கு எதிராக போகிறீங்க. அப்போ எப்படி மக்கள் உங்களை வந்துட்டு ஆதரிப்பாங்க?
ஆனால் இவங்களே தான் பேசுறாங்க. இப்போ இடைத்தேர்தலாலே ஆளுங்கட்சியினரோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறாங்க.
ஏங்க கட்சியாக இல்லாத நீங்கள் ஆதிக்கம் செலுத்துறீங்களே, ஆளுங்கட்சியாக இருக்கிறவன் ஆதிக்கம் செலுத்த மாட்டான்? இப்போ மோடி வந்துட்டு இவிஎம் வச்சுட்டு ஆதிக்கம் செலுத்துறாரு. எதனால ஆதிக்கம் செலுத்துறாரு? ஆளுங்கட்சின்றதுனால தானே ஆதிக்கம் செலுத்துறாரு. அப்போ எல்லாம் அதானே பண்ணுவீங்க. அப்போ இந்த ஒரு கட்சின்றது புதுசா எல்லாம் அதான் பண்ணுவீங்க. ஜெயலலிதா இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் ஆதிக்கம் தான் செலுத்துவாங்க. அவங்க எடப்பாடி மாதிரி ஓடம் உட்காந்துக்க மாட்டாங்க. எல்லாம் அப்படிதான். ஆதிக்கம் செலுத்துறதுக்கும் அதிகாரம் செலுத்துறதுக்கும் சுகத்தை அனுபவிக்கிறதுக்கும் பதவிக்கு வர்றதுக்கு, பதவிக்கு வர்றீங்க, அதுக்கு தானே வர்றீங்க, வேற எதுக்கு வர்றீங்க? சம்பாதிக்கணும், மக்களை ஏமாற்றணும், பதவிக்கு வரணும், காப்பாற்றிக்கணும். இது ஏதானே சுற்றி சுற்றி வருது. அப்புறம்
இப்போ ஆனால் இங்கே பரப்புரை மேற்கொள்ளும் போது இப்போ பாமகவினர் வந்து கையில் எடுத்துக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா இடஒதுக்கீடு, அது ஒரு விஷயத்தை வந்து எடுத்துருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியினர் வந்து கள்ளச்சாராய விஷயத்தை வந்து எடுத்து ரொம்ப பரப்புரைகள்லாம் பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்படி குறை கூறுற விதமாக தான் இருக்கு. ஏன் நீங்கள் நீட் பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னா யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க.
அதை வந்துட்டு நீட்டை பொறுத்த வரைக்கும் அவர் பேச மாட்டார். ஏன்னா டெல்லியில் இருக்கிறவங்க வந்துட்டு அது வேறு. அதான் சொல்ல வரேன்னா அவர் வசதிக்காக அவர் பேசுவாங்க. ராமதாஸ் ஐயாவும் அவங்க சேஃப் சைடில் பேசிக்கிறாங்க.
சேஃப் சைடில் பேசிக்கிறாங்க.
10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால் ஏன் நிராகரிக்கப்பட்டதுன்ற உண்மை அவங்களுக்கு தெரியும். சிம்பிள் அஸ் that, அவ்வளோதான். ஸோ இதுக்கு மீண்டும் மறுபடியும் போய்ட்டு வன்னிய பெருமக்களை இதையே சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு எடுபடாது. அரசு அதான் ராமதாஸ் ஐயா ஒன்று பண்ணார், அந்த மக்களை அரசியல் படுத்தி விட்டார். அதனால் அவங்கள யாருமே அவரே நினைச்சாலும் கூட ஏமாற்ற முடியாது. இவ்வளோதான் உண்மை. ரெண்டாவது விஷயம் என்னன்னீங்கன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியாக சொல்லுவார். நாம் தமிழர் கட்சி இந்த சாராய சாவுகளை விட்டு பேசுறது சரி. அதுவே இந்த விக்கிரவாண்டியில் நடந்ததுன்னு அது பிரச்சனை தானே. அது வந்து கள்ளக்குறிச்சி நடந்தால் இங்கே பேச மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்படியான ஒரு பாதிப்பு வரக்கூடாதுன்னா இந்த இடத்துல மக்கள் நீங்கள் தீர்ப்படிங்கன்னு கேட்கறது நியாயம் தானே.
கண்டிப்பாக.
அவ்வளோதான். அரசியலை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான்.
இப்போ ஆளுங்கட்சியினரை வந்து இந்த மாதிரியான எதெல்லாம் அவங்களோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸோ அது எல்லாத்தையும் சொல்லி மக்களிடையே சொல்லி மட்டும் ஓட்டு கேட்டுறதுன்றது விஷயமா. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆளுங்கட்சியினர் தான் ஜெயிப்பாங்க இடைத்தேர்தல்னாலே அப்படின்னு அவங்க வந்து ஒத்துக்கிறாங்களே.
இப்படி
ஒரு ப்ரெஸ்டீஜியஸாக தானே எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரெஸ்டீஜியஸாக எடுத்துக்கிறாங்க. மற்ற மாநிலங்கள்லாம் கூட அந்த மாதிரிலாம் இல்லை. இங்கே நம்ம தான் ஆளுங்கட்சி, உள்ளாட்சியாக இருந்தாலும் இடைத்தேர்தலாக இருந்தாலும் நம்மளே தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஜெயிக்கிறாங்க. நிறைய பணத்தை எடுத்து வந்து கொட்டுறாங்க. இப்போ இவ்வளோ அரசியலை பேசிகிட்டு இருக்கிறோம். தேர்தல் நடக்கிறது 2 நாளைக்கு முன்னாடி போனோம்னா பரவலாக தலை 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 எல்லாருக்கிட்டையும் 500 ரூபா நோட்டா மின்ன போகுது. அப்புறம் என்ன ஆக போகுது? தேர்தல் முடிவு வரப்போகுது, லட்சக்கணக்கான வாக்கு பதிவாக போகுது இல்லையா? நிறைய மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க, பர்சன்டேஜ் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். மக்களவைத் தேர்தல் 66, இப்போ பார்த்தீங்கன்னா 88 அப்படின்ற அளவுக்கு பர்சன்டேஜை போட்டு இன்க்ரீஸ் ஆகும். என்ன சொல்கிறது இதெல்லாம்?
திமுகவினர் வந்து இடைத்தேர்தல் எப்படிலாம் நடத்தக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு இலக்கணமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த விக்கிரவாண்டி அந்த திமுக பிரமுகர் வீட்டில் கிடைச்ச அந்த வேட்டி சேலைகளெல்லாம் குறிப்பிட்டு பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது.
ஆமாம், ஜெயிக்க நினைக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி செலவு பண்ணாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிகிட்ட துட்டு இல்லை.
பாஜக கிட்ட தான் கேட்கணும்.
எல்லாரும் ஒன்று தான் செய்வீங்க, ஜெயிக்கிறதுக்காக எதுவும் செய்வீங்க. ஜெயிக்கிறதுக்காக எதுவும் செய்யலைன்னா அந்த கெப்பாசிட்டி உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம், அவ்வளோதானே. இதில் என்ன புரிதல் இருக்குது? திமுக அண்ணா, அண்ணா திமுக அண்ணா, பாஜக அண்ணா, காங்கிரஸ் அண்ணா, எல்லாரும் ஒன்று தான். ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, அவ்வளோதான். இதில் நம்ம வந்துட்டு இவங்க இருந்தால் அப்படி தான் செய்வாங்க, அவங்க இருந்தால் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க, அவங்க ஆக்சுவலாக அரிச்சு தர வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னு சொல்ல முடியும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஓட்டு மட்டும் வேணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் எடுக்கிறது எப்படி?
ஒரு ஸ்ட்ராட்டஜிக் தான். எதிர்காலத்தில் நம்ம அப்படியே அப்படியே எல்லை தாண்டலாம் அப்படின்ற ஒரு முனைப்பு உள்ளே இருக்குது போல அவர்கிட்ட. 8% வந்துட்டு வரோம், இந்த 8% எப்படி கெயின் பண்ணிக்கலாம், எப்படி பெருசாகிக்கலாம், அதிமுக விஜய் சரியாக வரலன்னா அதிமுக போயிடலாமா அப்படின்ற அவர்கிட்ட ஒரு சிந்தனை ஓட்டம் அப்படிலாம் காட்டுது. நான் அவர் என்ன சொல்றாருன்னா, 2011 நான் உங்களுக்காக ஓட்டு கேட்டேன், இப்போ நான் நீங்கள் போட்டியிடலை, எனக்கு ஓட்டு போடுங்கன்றார் அவர்.
ஓகே.
அப்படிதான் சொல்றாரு சீமான்.
ம்.
அது அதிமுகவினுடைய ஓட் பேங்க் வந்துட்டு அப்படி அது எடுத்துக்குதா இல்லையான்றது அது வேற கதை, அது வேற கதை. ஆனால் அவர் போட்டு வச்சிட்டாரு, அவ்வளோதான். ஒன்று.
ரெண்டு பேர் அந்த
ரெண்டாவது விஷயம், எதிர்காலத்தில் வந்துட்டு நாம் தமிழர் எந்த பக்கம் போகணும்னு யாருக்கு தெரியும்? விஜய் கேட்குறாங்க, விஜய் தனித்து நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நின்னாருன்னா இவர் என்ன பண்ணுவார்? மறுபடியும் சட்டப்பேரவை தேர்தலில் இவர் தனிச்சு போய் மறுபடியும் 8.19ன்றதை 9.38 ஆகலாமா? இல்லை நடுவில் போயிட்டு விஜயகாந்த் மாதிரி போயிட்டு ஒரு 40 சீட்டு வாங்கிட்டு நிற்கலாமா? இல்லை எது வசதி அப்படின்னு அவர் பார்ப்பார். ஒரு விஷயம் ஷியோர், ஒரு மாற்று அரசியல் கட்சியாக வந்துச்சு. இப்போ இருக்கிற கட்சிகளுக்கான மாற்று நாம் தமிழர் அப்படின்னு தான் சொல்லி சீமான் வந்துட்டு பேசினார். இவர் கூட்டணியில் போய் சேர்ந்தாருன்னா 4 கட்சிகள் எந்த கட்சியோட சேர்ந்தாலும் அவர் அழிச்சிடுவார்.
இப்போ அதிமுக திமுக தான் வந்து தமிழ்நாட்டில் பெரிய கட்சின்னு இருக்க ஒரு நிலைமையில, ஆனால் தமிழ்நாட்டில் நான் கட்சிகளுக்கு பஞ்சம் இல்லை, நிறைய கட்சிகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ அதிமுக வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து இப்போ அவங்க ஓட்டை இவங்க ரெண்டு பேர் கேட்கறதுங்கிறது யார் பக்கம் போகணும்? இப்போ மக்களுக்கே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும்ல.
அது ஒரு இண்டிவிஜுவல் டிசிஷன் தானுங்க. அது எப்படி நம்ம கூட அதை எடுத்துக்கிட்டு போட்டோம். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதிமுக காரங்களுக்கும் பாமகவுக்கும் வந்துட்டு ஒரு இடைவெளி வந்துருச்சு.
அதனால அதிமுகவினுடைய கட்சிக்காரங்களை பற்றி தான் சொல்கிறேன். கட்சிக்காரங்களை வந்துட்டு பாமகவுக்கு போடுறதை விட நாம் தமிழருக்கு போடுவாங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். பெரும்பாலான ஒரு பர்சன்ட் சாத்தியக்கூறு தான் நான் சொல்கிறேன், மற்றபடி வேற எதுவும் சொல்ல.
இது ஒரு மாற்றமா வந்து இப்படி போகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அதிமுகவில் வந்து நிறைய ஆளுமை மிக்க தலைவர்கள்லாம் இருந்தாங்க, இப்போ சிதறி கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இப்போ இருக்கும்போதே இப்போ அதிமுக தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னாடி வந்து வெளியே வந்துட்டார், எனக்கு கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். ஆனால் அங்கே உள்ள இருக்கக்கூடிய இப்போ ஓபிஎஸ் அவர்கள் கூட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு இலை கூட இருக்கக்கூடிய மாம்பழம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொன்னது வந்து இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாச்சு. அப்போ வந்து அப்போ இரட்டை இலையோட இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் குறிப்பிட்டு அப்போ அந்த வாக்கை இவரும் கேட்குறாருங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
இல்லைங்க, அதாவது நம்ம ஊடகம், அரசியல் வட்டம், தொலைக்காட்சி வாதங்கள், இதில் பேசுறது வந்துட்டு விஷயமே கிடையாது.
புரியுது.
நான் இதை தான் அண்ணாமலைக்கு சொன்னேன். அண்ணாமலையை பற்றி, அண்ணாமலை முன்னாடி 35 மைக் இருக்குது, 40 மைக்கு கூட இருக்குது. டெய்லி அவர் சொல்றதெல்லாம் போட்டாங்க. என்னாச்சு பாஜக? நீங்க மக்கள் மத்தியில இருக்கணும். ஒரு கட்சி மக்கள் மத்தியில் ஏதாவது அதுக்கு ஒரு அனுமானம், அது மேல ஒரு அபிமானம் இருக்கணும். பாஜக மேல தமிழ்நாட்டு இப்ப அப்படியே ஒரு கிராமத்து ஒரு குடும்பஸ்தர், ஒரு தொழிலாளி, அவங்ககிட்ட போயிட்டு பேசி பாருங்க பாஜகவை பத்தி. ஆமாம், பாஜகன்ற ஒரு கட்சி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க மேல ஒரு பற்று ஏற்படாது. இப்போ அதிமுக அப்படின்னா ஆடு கொடுத்தாங்க, மாடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, அப்புறம் சைக்கிள் கொடுத்தாங்க, கலைஞர் அப்படின்னா டிவி கொடுத்தாரு, அப்படி இப்படின்னு தொடர்ந்து பேசிட்டே போவாங்க. இப்போ அவங்க வந்துட்டு 1000 ரூபா கொடுக்குறாங்க, பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறோம், காத்தால என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இருக்குது, மருத்துவம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது, எங்களுக்கு என்ன நாங்கள் நல்லா தான் இருக்கோம் போயா அப்படின்றாங்க. இந்த இடத்துல எங்கே இருக்குது பாஜக? நீங்கள் வெறும் குற்றச்சாட்டு அரசியலை பண்ணிக்கிட்டு யார் யார் எவ்வளோ எவ்வளோ சொத்து சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்டி பெட்டியாக டாக்குமெண்ட் எடுத்து வெளியே விட்டீங்க. ஏதாவது நடந்துச்சா? இல்லை நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்டை வச்சுட்டு ஏடியாவது நடவடிக்கை எடுத்தானா? அப்போது நம்ம தான் வந்துட்டு இதை பெருசாக பேசுகிறோம். அண்ணாமலை அண்ணாமலை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவர் எப்போதும் அவர் வந்துட்டு ஒரு தோக்கிற ட்ரெண்டிங்லேயே இருக்காரு, அதே மாதிரி தான் இருக்காரு.
இல்லை, அவர் ஒரு மாநில தலைவராக இருக்கிறாரு, அதனால அவரை பற்றி கேட்குறாரு.
இல்லைங்க, ஒரு மாநில தலைவராக இருக்கிறவருக்கு வந்துட்டு எப்போ வந்துட்டு ஒரு உரிய இடம் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னோம்னா, அவர் மாநில தலைவராக இருக்கிற கட்சி அந்த மாநிலத்துக்காக என்ன செஞ்சிருக்குது அப்படின்றத பொறுத்து தான். என்ன செஞ்சார் மோடி சொல்லுங்க. சரி, உங்களது 2 பேரும் இந்த 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்திருக்காங்க. ஒருத்தர் வந்துட்டு அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் 5 ஆண்டு காலம். அவர் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த திட்டம் என்ன, மக்கள் பெற்ற பலன் என்ன, என்ன வரைக்கும் நீடிக்கிறாரு எல் முருகன்.
இப்போ இதே கேள்வி எடப்பாடியும் கேட்குறாரு, நீங்கள் எங்களை இவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்களே, துரோகின்ற அளவுக்கு சொல்றீங்க, நீங்கள் மக்களுக்கு என்ன திட்டம் கொண்டு வந்தீங்கன்னு தான் அவரும் கேட்குறாரு.
இல்லை, அது முன்னாடி நம்ம தான் சொன்னோம், இந்த விடயத்தையே நம்ம தான் ஆரம்பத்திலே சொன்னோம்.
புரியுது புரியுது.
மோடி இங்கே வந்து பேசுகிறாரு, அவருடைய சாதனையை சொல்லட்டும், தமிழ்நாட்டுக்கு நான் என்னது பண்ணேன் அப்படின்னு சொல்லட்டும். அப்போ தமிழ்நாட்டு மக்கள் யோசிப்பாங்க. தொடவே தொடாத இது எப்படி, இது இன்னும் சொல்கிற மாதிரி பார்க்காத பொண்ணை காதலிச்ச கதை அது.
இதெல்லாம் வந்துட்டு செட் ஆகாது. இதெல்லாம் வாக்கு வங்கிய வாக்குகளை இது பெற்றுத்தராது, வெற்றியை பெற்றுத்தராது. அப்போ என்ன, இது சும்மா வந்துட்டு ஒரு ஏமாற்று. மோடி தான் நினைச்சதெல்லாம் பேசிவிட்டு இதெல்லாம் உண்மைன்ற மாதிரி ஒன்று சொல்றாருல, அந்த மாதிரியான ஒரு கதை தான் இதுவும். அண்ணாமலையும் மோடி அந்த இடத்துல ஒத்து போகிறாங்க. அவங்க நினச்சிட்டு இருந்தா நம்ம பேசணும், அது உண்மை. ஏன்னா 35 பேர் மைக் எடுத்து வச்சிருக்கிறான். ஏடா பாவி, ஏமாறாதீங்க முதல்ல வாழ்க்கையில். அரசியல்வாதி ஏமாத்தினான்னா புரிஞ்சிக்க முடியுது, அரசியல்வாதி ஏமாந்தான் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஆனால் நாடாளுமன்றத்துல அவங்க தான் சொல்றாங்களே, பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து வளர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து
இல்லைங்க, எங்கே வேணாலும் சொல்லிட்டுங்க, வளர்ந்ததுக்கு அத்தாட்சி 11 இடத்துல டெபாசிட் இழந்ததான்னு கேளுங்களேன். நீங்கள் 4.5 லட்சம் ஓட்டு வாங்கினீங்க, நாமக்கல்ல ஏன் 1 லட்சம் ஓட்டு? இந்த நாமக்கல்ல வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து இது எவ்வளோ தொலைவில் இருக்குது?
பக்கம்.
அந்த அந்தாண்ட போனீங்கன்னா பொள்ளாச்சி, இந்தாண்ட போனீங்கன்னா நாமக்கல் கான்ஸ்டிடியூன்சி தானே. அதில் வந்துட்டு ஜெயிக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் திமுக 4,62,000 ஓட்டு. அடுத்தபடியாக தமிழ்மணி அண்ணா திமுக 4,32,000 ஓட்டு. வெறும் ஒரு 29,000 ஓட்டில் தான் வந்துட்டு இது பண்ணுறாங்க. அங்கே பாஜக அவனுடைய வேட்பாளர் KP Ramalingam 1,04,000 ஓட்டு. அவருக்கும் வெற்றி பெற்ற வேட்பாளர்களுடைய 3,57,000 ஓட்டு டிஃபரன்ஸு. இது நான் வளர்ந்ததனுடைய அத்தாட்சி அது. நான் கேட்குறேன், இப்போ இவங்களுக்கும் அவ்வளோ பெரிய வேட்பாளருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா வெறும் 8,000 ஓட்டு. நாம் தமிழர் கட்சி 95,577 ஓட்டு கனிமொழி. என்ன நீங்கள் சரி இங்கே பாருங்களேன், ராமநாதபுரத்தில் வந்துட்டு அவர் நவாஸ்கனி ஜெயிச்சிட்டாரு. பன்னீர்செல்வத்தோட 1.5 லட்சம் ஓட்டு கூட, சரிதானா? அதிமுக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே 99,780. இப்போ இந்த 99,000மும் பன்னீர்செல்வத்தையும் கூட்டினீங்க அப்படின்னம்னா பலமான ஒரு போட்டி அங்கே இருக்குது. ஒரு 60-70,000 ஓட்டில் அப்போ நவாஸ்கனி ஜெயிக்கிறாரு, அது வேற விஷயம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னம்னா, உங்களுடைய பலம் உங்கள் கட்சிக்குள்ளேயே இருக்குது, ஆனால் தலைவர்கள் மத்தியில் பரவி கிடக்குது. இதே இது இன்னொரு இடத்துல நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னோம்னா, தேனி தொகுதியில் பார்த்தீங்கன்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்துட்டு டிடிவி தினகரனை விட 2.75 லட்சம் ஓட்டு கூடுதலாக பெற்று ஜெயிக்கிறாரு. அந்த இடத்துல டிடிவி தினகரனை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் பார்த்தீங்க அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஓட்டு கம்மியாக வாங்குறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் கூட்டணும் அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட இவங்களுடைய ஓட்டு வந்துட்டு நல்ல ஒரு கணிசமாக உயருது. அப்போ அதிமுகவினுடைய பலம் குன்றி போயிருக்குது, அவ்வளவுதான். அப்போ அண்ணாமலை சொன்னபடி இங்கே எங்கே நடந்துச்சு? அப்படியே காணா போயிடும். சரி, தென்காசி தொகுதியில் வரேன். தென்காசி தொகுதியில் திமுக ஜெயிக்குது. ரெண்டாவது இடம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மூன்றாவது இடம் வந்துட்டு ஜான் பாண்டியன், வெறும் 2,08,000 ஓட்டு தான், ரைட்டா? அவர் வந்துட்டு வின்னரை விட கிட்டத்தட்ட 2.25 லட்சம் ஓட்டு கம்மியாக வாங்குறாரு. அங்கே நாம் தமிழர் வந்துட்டு 1,30,000 ஓட்டு வாங்குது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எங்கே இருக்குது உங்களுடைய பலம்? உங்களாட்டம் ஏன் மற்றவங்க ஓட்டு வாங்கலை? நீங்களும் 3 லட்சம் ஓட்டு வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். யாரு? நீலகிரி தொகுதியில். அவ்வளோதான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சுருக்கீங்க, பக்காவாக வேலை ஆமாம், உங்களுடைய கட்சி பலமோ உங்களுடைய மோடி செல்வாக்கோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இத்தனைக்கும் கூட்டணி இல்லை.
அப்போ நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் அரசியலை பேசுறீங்க? மக்களுக்கு இந்த மாதிரி அனாலிசிஸ் எல்லாம் தெரியாது அப்படின்றது தானே. இதை வந்துட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமி பேச மாட்டார். ஏன்னா இது அவருக்கும் மைனஸ். தன்னை எப்படி இழுத்து விட்டாங்க பாஜக அப்படின்றது அவருக்கு தெரியும். ஆனால் வாய்ப்பூச்சி. ஏன்னா அவங்கள தான் நம்பி நீங்கள் இருந்தீங்க 5 வருஷம், அவ்வளோதான், இவ்வளோதான் முடியும். அதனால ஒரு ஒரு தேர்தல் அரசியலுக்காக நீங்கள் பேசக்கூடிய பேச்சுன்றது கூட இப்பெல்லாம் மக்கள் வந்துட்டு சரி, படிப்பறிவு இல்லாத மக்கள் நிறைய இருக்கலாம், பட்டறிவு இல்லாத மக்கள் யார் இருக்கா? அவங்களுக்கும் சிந்திக்க தெரியும் தானே. பாஜகன்னு நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னு அவங்களுக்கு தெரியும்ல. அது மக்கள் மத்தியில எடுபடாத நீங்க எப்படி ஒரு கூட்டணிக்கு பலமாவீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. இதுதான் அதிமுக தொண்டன் கேட்கிற கேள்வி. மக்கள் மத்தியில உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருந்ததுன்னா நீங்க கூட்டணிக்கு போகலாம். இல்லை நான் பேசுறேன்னா பாருங்க அப்படி ஒரு 70 பேர் வந்துட்டு மைக்கை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதுல பலமா அது? அதுவும் இந்திய ஒன்றிய அரசுல நீங்க இருக்கீங்க, எல்லா எடிட்டரும் வந்துட்டு துரத்துறான், போயிட்டு அவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு கேட்டுட்டு வா, அண்ணாமலை என்ன சொல்றாரு கேட்டுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அதனால வந்து உட்காந்துட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். அது ஒன்றும் செல்வாக்கு உங்களுடைய அத்தாட்சியோ அறிகுறியோ கிடையாது.
அது இப்போ இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருக்கிறாரு, ஈரோடு ரகசியத்தை உடைத்திருக்கிறார் அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இப்போ ஒரு பேசு பொருளாக இருக்கு.
அது அந்த இது மாதிரி என்னுடைய அம்மா பிறந்த இடம் இதெல்லாம் தானே. அது ரகசியம் புடலங்காயெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நான் என்ன சொல்ல வரேன், அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், கூட்டணினா வெற்றி. அதில் மக்கள் நலன் இருக்கா இல்லையா, அந்த கூட்டணி ஜெயிச்சா மக்கள் நலன் இருக்கா இல்லையான்னு மக்களுடைய தலையெழுத்து அவங்க தீர்மானிக்க போகிறாங்க. உங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு யாரையும் ஏமாந்தோ இல்லை அதன் அடிப்படையில் அதை அப்படியே உண்மைன்னு நம்பியோ யாரும் பேச போகிறதில்ல. இவ்வளோ தூரம் செலவு பண்ணி இவ்வளோ தூரம் அண்ணாமலை நடையாக நடந்தது, அவருக்கு ஏற்பட்ட கெயின் என்னன்னா, ஒரு படத்தை பார்த்தாங்கன்னா இவர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில். ஓட்டுக்கிட்டலாம் கூடாது.
இப்போ இங்கே பிரச்சனை ஆரம்பித்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை வந்து பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் எப்படி வந்து ஜெயலலிதா புகைப்படத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் என்டிஏ கூட்டணியினர் வந்து அப்படின்னு ஒரு விஷயம். இப்போ அதுக்கு நிறைய பேர் சொந்தம் கொண்டாடுற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதில் வந்து இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் இன்னும் கூட்டணியில் தான் இருக்கிறோம், அதனால எங்களுக்கு பயன்படுத்துறதுக்கான உரிமை இருக்குது, நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், அவர் தானே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வச்சிருக்காரு. இதெல்லாம் ஒருத்தரோட இறந்து போன தலைவர் வந்துட்டு ஒரு பேட்டன்ட் ரைடு கிடையாது, ரைட்லாம் ஒன்றும் எதுவும் கிடையாது. மோடி கூட காந்தி படத்தை வச்சுக்கிட்டு பண்ணலாம். சம்மந்தம் ஏதாவது இருக்குதான்னா?
நேர் எதிர் இருந்தாலும் போட்டுக்கலாம். நம்ம ஏதாவது கேஸ் போட முடியுமான்னு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் இதுவும். இப்போ ஜெயலலிதா படத்தை வச்சுட்டு உள்ளபடி ஓட்டு வாங்கிட முடியுமா இவங்க? முடியாது. ஜெயலலிதா பார்க்கும்போது ஜெயலலிதா படத்தை எடுத்துக்கிட்டு எப்படி மோடி கூட இருக்கிறவன் வர்றான் அப்படிதான் மக்கள் பார்ப்பாங்க.
சரி சார், உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.